அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவிலே ஒரு அருமையான விஷயம். நமக்கு வாழ்க்கையிலே திடீர் திடீர்னு தளர்ச்சி வந்துவிடும். இந்த தளர்ச்சி வருவதற்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்குது. நமக்கு மனசு சரியில்லாட்டி தளர்ச்சி வரும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு பின்னடைவு இருக்குது, நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கலை. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கடன் வாங்க போகிறோம், அந்த இடத்துல நமக்கு ரொம்ப நம்பிக்கையாக நமக்கு கிடச்சிடும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு போகிறோம். ஆனால் நமக்கு அந்த இடத்துல கிடைக்கல, அப்போது தளர்ச்சி வந்துடும். இல்லை பொண்ணுக்கு திருமணம் நடத்தணும், ஜாதகங்களெல்லாம் பார்க்குறோம், ஒன்றும் சரியாக வர மாட்டேங்குது, சரியான முறையில் செட் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி பையனுக்கு செட் ஆக மாட்டேங்குது. வேலை கிடைக்கணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், 100 இடத்துல போகிறான், வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஒரு தளர்ச்சி வருது. எப்போ இவன் செட்டில் ஆகி எப்போ வந்து இவன் வாழ்க்கையில் முன்னேறது அப்படின்ட்டு ஒரு தகப்பனுங்கிற முறையில் பெற்றோர்களுக்கு அந்த கவலை இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் நமக்கே உடம்பு சரியில்லாமல் போயிடுது. உடம்பு சரியில்லாமல் போயிட்டால் வைத்தியம் பார்க்குறோம், இந்த நோய் எப்போ தீரும், எப்போ நல்லபடியாக ஆகும், இது அப்படியே இருந்துருமா, இப்படியெல்லாம் நினைக்க தோணுது இல்லையா? இதெல்லாம் மனத்தளர்ச்சிக்கான காரணங்கள். வாழ்க்கையில் ஒரு மனத்தளர்ச்சி இல்லாத ஒரு நிலமரம் வரணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. நமக்கு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் 2 இருந்தால் வருத்தத்திற்குரிய விஷயம் 4 இருக்குது. அதுதான் நடைமுறை வாழ்க்கை. அதில் இருந்து மீறி வரணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று மகான்களுடைய ஆதரவு, இல்லாவிட்டால் இறைவனுடைய அந்த பலம். இறைவனுடைய பலம் அப்படின்னுட்டு நான் சொல்கிறது எதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம காஞ்சி மகாபெரியவர் சொல்லுவார், அதாவது நீங்கள் எப்பயுமே ஒரு சத்சங்கத்தோடு இருங்க, ஒரு 4 நல்லவங்க சொல்கிறத கேளுங்க, எப்போ பார்த்தாலும் இறைவன் நம்மை கைவிட்டு விட மாட்டான் அப்படிங்கிற ஒரு மகா விசுவாசத்தோடு இருங்க, அந்த நம்பிக்கை தான் பலன் தரும் அப்படின்னுட்டு அவர் அடிக்கடி சொல்வார். அப்போது நம்ம கூட யாரோ இருக்கிற மாதிரியே நமக்கு நினைவுக்கு வரணும். அப்படி இருந்தால் தான் இந்த தளர்ச்சி என்பது இல்லாமல் இருக்கும். இப்போ என்ன தளர்ச்சி இருந்தால் உடனே என்ன பண்ணுறோம், கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறோம், இல்லாட்டி போனால் ஏதாவது ஒரு தேநீர் மாதிரியான விஷயங்களை சாப்பிட்றோம் இல்லையா? இப்போது தேநீருங்கிற விஷயத்தை சாப்பிட்டோம்னா அந்த தளர்ச்சி நீங்கிடுது இல்லையா? அதே மாதிரி அதை விட இந்த தேநீராவது உடம்ப சமயத்தில் கெடுக்கும். ஆனால் இந்த தளர்ச்சி ஏற்படுகின்ற காலத்திலெல்லாம் இந்த தேநீர் மாதிரியே இருக்கக்கூடிய நம்முடைய உடலுக்கும் உள்ளத்துக்கும் மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து திருஞான சம்பந்தர் சொல்லி இருக்கிறார். அந்த மருந்து தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த மருந்தை நோட் பண்ணிக்கிட்டு நமக்கு எப்பெல்லாம் தளர்ச்சி வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த தேவாரம் 4 வரி இருக்குது இல்லையா, இதனுடைய அர்த்தம் இது இதுக்காக தான் சொல்லியிருக்கிறார். இப்போ ஞான சம்பந்தர் என்ன சொல்கிறார் பாருங்க. அவர் போய் சிவபெருமான்கிட்ட சொல்றார், வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகடல் விடுவேன் அல்லேன்.
தாழ் இளம் தடம் புனல் தயங்கு சென்னி போல் இளமதி வைத்த புண்ணியனே. அவ்வளோதான் விஷயம். 4 வரி. தாழ் இளம் தடம் புனல் அப்படிங்கிறார். தடம் புனல்னா கங்கை நதி இருக்குது இல்லையா, அது அப்படியே ஓடி வருகின்ற வெள்ளம். அந்த கங்கையை தலையில் வைத்தான் கங்கா தீஸ்வரன், கங்காதரன் அப்படின்னுட்டு அந்த இறைவனுக்கு பெயர் இல்லையா, அதை சொல்றார். இந்த குளிர்ச்சியான கங்கையை தலையிலே வைத்துக்கொண்டு அருள்கின்ற நீ எனக்கும் குளிர்ச்சி தானே கொடுக்க முடியும். என்னுடைய தாகத்துக்கு அந்த தண்ணீர் உதவும் இல்லையா, என்னுடைய வெம்மையை தீர்க்கும் இல்லையா, அதற்காகத்தானே நீ கங்கையை தலையில வச்சிருக்கிற. தாழ் இளம் தடம் புனல் தயங்கு சென்னி போல் இளமதி வைத்த புண்ணியனே. இளமதி பிறை சூடிய பெருமான், மதி வைத்த புண்ணியனே. அந்த அழகான இளமதியை சூடிக்கொண்டு சந்திரசேகரனாக இருக்கிறான் அல்லவா அந்த பெருமான். மதி மதி என்றாலே என்ன அர்த்தம்னா நமக்கு தெளிவு கொடுப்பான், நமக்கு அறிவு கொடுப்பான். மதி என்பதற்கு சந்திரன் என்னட்டு மட்டும் அர்த்தம் கிடையாது. மதி என்பதற்கு தெள்ளறிவு, நன்னறிவு, மெய்யறிவு அப்படின்னுட்டு பல விஷயங்கள் இருக்கு. அந்த தெளிவு கொடுத்துட்டாலே போருமே. இறைவன் இடத்துல போன உடனே நமக்கு அந்த மனம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அந்த துக்கம் என்கிற இருள் விலகி நம்முடைய மனதிலே ஒரு அருள் தெருள் இல்லையா, இது கிடைச்சிட்டா போருமே. இந்த தெருள் என்பது தானே தெளிவு, அந்த தெளிவு கிடைச்சிட்டா போருமே. இதை திருப்பி திருப்பி சொன்னா போதும். இப்போ என்ன சொல்றாரு இதை பாரு, நீ வந்து நான் வாழ்ந்தாலும் சரி, நான் செத்தாலும் சரி, எனக்கு துன்பம் வந்தாலும் சரி, இல்லை நான் கீழே விழுந்துட்டாலும் சரி, எப்படி ஆனாலும் சரி, உன்னுடைய திருவடியை விடமாட்டேன். கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா நம்ம வீழும்போது திருவடியை பிடிச்சிக்கிட்டா நம்ம விழாமல் இருக்கலாம். ஏன்னா நம்மளை விழ வைக்கணும்னா அவனே இல்லை விழணும். என்ன அழகான பாட்டு பாருங்க. நான் வாழ்ந்தாலும் நான் செத்தாலும் நான் வருந்தினாலும் போய் வீழ்ந்தாலும் உனகடல் விடுவேன் அல்லேன், உன்னுடைய திருவடியை மட்டும் விட்டுட மாட்டேன். அவ்வளோ ஒரே விஷயந்தாங்க இந்த இடத்துல சொல்றாரு. கெட்டியா பிடிச்சிக்கங்க சிவபெருமானுடைய திருவடியை. அந்த திருவடியை பிடித்து கொண்டால் நமக்கு அந்த துன்பங்கள் எல்லாம் வராது. அவ்வளோதான் விஷயம். இப்போ பாட்டை மறுபடி பார்ப்போம். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகடல் விடுவேன் அல்லேன், தாழ் இளம் தடம்புனல் தயங்கு சென்னி போழ் இளமதி வைத்த புண்ணியனே. எல்லா புண்ணியங்களும் செய்த புண்ணியன் பேர். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தே என்று சொல்றார் இல்லையா. புழுவாய் பிறக்கினும் புண்ணியனேங்கிறார். சிவபெருமானுக்கு புண்ணியன் பேர் உண்டு. நான் என்ன பண்ணணும்? வழுவாதிருக்க வரம் தர வேண்டும். என்னுடைய உன்னுடைய திருவடியை நான் கெட்டியாக பிடிச்சிக்கணும், நழுவி போடக்கூடாது. நழுவி போனால் எல்லாமே போச்சு.
என்ன அழகான இந்த 4 வரி பாட்டு. நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு மனதில் எவ்வளவு தெளிவு ஏற்படும். இது திருவாவடுதுறை என்கிற தலத்துக்காக பாடின பாட்டு. இந்த திருவாவடுதுறை அற்புதமான தலம். இப்போ அந்த பாட்டு மறுபடி பார்ப்போம். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகடல் விடுவேன் அல்லேன், தாழ் இளம் தடம்புனல் தயங்கு சென்னி போழ் இளமதி வைத்த புண்ணியனே, இதுவோ எமை ஆளும் அவை ஈவது ஒன்று எமக்கில்லையேல், இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள். ஆவடுதுறை அரணே, திருவாவடுதுறையிலே இருக்கக்கூடிய சிவபெருமானே, உன்னுடைய திருவருளையே நம்பி நான் இருக்கின்றேன். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகடல் விடுவேன் அல்லேன். உன்னுடைய திருவடியை விட்டுட மாட்டேன், நீ காப்பாத்துனாதான் விடுவேன். இது சொன்னா காப்பாத்தாம போக மாட்டாரா என்ன? அவசியம் அந்த திருவாவடுதுறை மாசிலாமணீஸ்வரர் ஒப்பிலாமுலையம்மை இவர்களை நினைத்து இந்த 4 வரி பாட்டை மட்டும் நீங்கள் பாடினீங்கன்னா உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் தளர்ச்சி வருகிறதோ, மனத்தளர்ச்சி வந்தாலும் சரி, உடல் தளர்ச்சி வந்தாலும் சரி, இரண்டும் நீங்கிவிடும். ஒரு அமுதம் சாப்பிட்ட மாதிரி ஒரு உற்சாகம் பிறக்கும். இந்த பாட்டை சொல்லித்தான் பாருங்களேன். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.